Suriya வோட கங்குவா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு ஆரம்பத்துல ரொம்ப பெரிய அளவு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பாட்டு, ட்ரெய்லரு, டீசரு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே வந்து குறைஞ்சு போயிடுச்சு. இதன் காரணமா முதல் நாள் கூட வந்து எல்லா தேட்டர்லயும் ஹவுஸ்ஃபுல் ஆகல. சரி, இந்த படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வந்து நிச்சயமா எல்லாருக்குமே வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து செம்ம சூப்பரா வந்து எடுத்திருக்காங்க. படம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ஆஹா இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்ற ஃபீல் வந்து கிடைக்கும். நான் சொன்னது விஷுவல்ஸ் மட்டும்தான். பட் படத்தை நீங்க வந்து டயலாக்கோட கேட்டீங்க அப்படின்னா வந்து என்னடா இது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்ற ஃபீல் தான் வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து ஓவர் பில்டப் டயலாக்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வாழ் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு வந்து கோவப்படுறாங்க? அதாவது கோவம் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு வந்து கொஞ்சம் தேவைப்படும் போது தான் வரணும். எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு எதுக்கு இது மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்கு. எல்லாமே வந்து ஒரு லிமிட்டா இருந்தால் தான் வந்து ரசிக்கும்படியா வந்து இருக்கும். அளவுக்கு அதிகமான ஓவர் பில்டப் டயலாக்ஸ் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து பெருசா வந்து ரசிக்கும்படியா வந்து இல்லை. பட் பாட்டு, பேக்ரவுண்ட் மியூசிக் இது எல்லாமே வந்து நல்லா தான் வந்து இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை நீங்க Suriya ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா ஒரு தடவை வந்து பார்க்கலாம்.